ஆம்நேர்களை விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே ஏமானினுடைய ஹவுதிக்கள் செங்கடல் மற்றும் அரபுக்கடல் பிராந்தியங்களிலே 3 கப்பல்களை தாக்கி தீக்கிரையாக்கியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளரை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஹவுதிக்கள் அறிவித்திருக்கிறார்கள், தாங்கள் செங்கடல் பிராந்தியத்திலே ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி 2 கப்பல்களை தாக்கி இருப்பதாகவும், அதே போல அமெரிக்காவுக்கு சொந்தமான மயஸ்க் செலட்டார் இவ்வாறு செங்கடலிலே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது அரபுக்கடலிலே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ரோசா மற்றும் வெண்டேஜ் ட்ரீம் என்று சொல்லக்கூடிய கப்பல்கள் செங்கடல் பிராந்தியத்திலே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக அறியப்படுகிறது. ஹவுதிக்களை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் வெளியிடுகின்ற தகவல்களின் பிரகாரம் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் இந்த தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்ற அதேவேளை ஐக்கிய ராஜ்யத்தினுடைய கடல் பாதுகாப்பு சார் முகவர் நிறுவனமான ஆம்ரே நிறுவனத்தினை மேற்கோட்காட்டி வெளியிடப்படுகின்ற செய்திகளில், அதாவது செங்கடல் பிராந்தியத்தில் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட கப்பல் கிரேக்கத்தினுடைய தேசிய கொடியை கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எதேவாறாக இருந்த போதிலும் ஐக்கிய அமெரிக்காவினுடைய டிவைட் டி ஏசின் ஹோவர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கிய கப்பல் 24 மணித்தியாலங்களுக்குள் 2 தடவைகள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் அதன் பின்னணியில் இந்த தாக்குதல் இடம்பெறுகிறது என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த நேரத்திலே ஹவுதிகளினுடைய தாக்குதல் வல்லமை குறித்து மிக பரவலாக இப்போது பேசப்படுகின்ற நேரத்தில், அதாவது கடலுக்கடியில் சென்று தாக்கக்கூடிய நீர்மூழ்கி ஏவுகணைகள், அதே போல ஈரானினுடைய அனுக்கிரகத்தினால் கிடைத்த கதிர் ஏவுகணைகள், இது போன்ற ஏவுகணைகளோடு ஆளில்லா UAV drone விமானங்கள், இவற்றின் மூலமான ஹவுதிகளினுடைய தாக்குதல் பலம் என்பது சர்வதேச வணிக மார்க்கமான கடல் மார்க்கமான சுயஸ் கால்வாயுடனான கடல் போக்குவரத்தை முற்றிலும் ஸ்தம்பிக்க செய்துவிட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதன் காரணமாக உலக சந்தையில் மிக தளம்பலான ஒரு நிலையை அது சர்வதேச வணிக மார்க்கத்தில் ஏற்படுத்திவிட்டிருக்கிறது. குறிப்பாக பொருள் உள்ளிட்ட பல்வேறு செலவுகள் அதிகரிக்கின்ற தன்மையை சுயஸ் கால்வாயை தவிர்த்தான கடல் மார்க்கத்தில் ஈடுபடுகின்ற போது காணக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக உலக சந்தையில் பொருட்களினுடைய விலை அதிகரிப்பு, எண்ணெய் விலை அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை எங்களுக்கு காணலாம். அது அதிகரித்தும் இருக்கின்றன. ஆனால் இது எவ்வாறு இருந்தாலும் கூட சர்வதேச அரசியலிலே குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட வான்படைகளினுடைய கூட்டு தாக்குதல்கள் கூட ஹவுதிகளினுடைய பலத்தை குறைத்ததாக தெரியவில்லை. பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய நிலைகள், இலக்குகள் மீது தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருந்தன. ஆனால் சாதாரண பொதுமக்கள் அவற்றினுடைய இலக்குகளாக இருந்தார்களே தவிர அதாவது ஹவுதிகளினுடைய இலக்குகளை அவர்கள் நிர்ணயித்தாலும் அவர்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டதாக ஹவுதிகள் பெரிதாக அதனை எடுத்துக்கொள்ளவில்லை அல்லது அதனை சிந்திக்கவே இல்லை. ஹவுதிகளினுடைய தாக்குதல் தொடர்ந்தும் அதிகரிக்கிறது. அவர்கள் கூறுகின்ற ஒரே ஒரு விடயம், பலஸ்தீனம் மீதான தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும். காசா, ரஃபா மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தணிந்தாலேதான் எங்களுடைய தாக்குதல்கள் தவறும் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. எனவே இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் அல்லது அவர்களினுடைய தாக்குதல்களுக்கான பழி தீர்த்தல் என்பதுதான் ஹவுதிகளினுடைய மிக முக்கியமான போர் யுக்தியாக இருக்கிறது என்பதுதான் இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச அரசியலிலே இஸ்ரேல் தனித்து விடப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் மறைமுகமாக ஹவுதிகள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஒரு புறம் பலஸ்தீன மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குகின்ற அதே பாணியில் மறுமுனையில் ஆயுதங்களை வழங்கி அவர்களுக்கு எதிராக கொலை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான இஸ்ரேலினுடைய அணிவகுப்புகளாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது ஹவுதிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மனிதாபிமானத்தை விரும்புகின்ற அத்தனை பேரினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. எனவேதான் இந்த பின்னணியில் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக நேரடி மற்றும் அறிமுக தாக்குதல்களை தான் ஹவுதிகள் நடாத்துகிறார்கள். ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் இவற்றின் மூலமான தாக்குதல்கள் தான் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே இப்போதைய நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இதனுடைய சேத விவரங்கள், அதாவது கப்பல் முழுமையாக தீக்கிரை அடைந்ததா அல்லது பகுதியளவில் தீக்கிரையானதா அல்லது சேதங்கள் ஏதும் இல்லையா, பணியாளர்களினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பில் மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை நேயர்களே.